இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஃப்ரீ ஆன்லைன் டைலரிங் கோர்ஸில் என்னெல்லாம் சொல்லித்தர போகிறோம் அப்படின்ற சிலபஸை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ free tailoring கோர்ஸோட, அதாவது இலவச தையல் வகுப்போட சிலபஸ்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கிளாஸே என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இன்ட்ரடக்ஷன், அதாவது அறிமுகம். ஓகேங்களா? இப்போ வந்து என்னென்னலாம் சொல்லித்தர போகிறோம் அப்படின்றது இதில் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பேசிக்ஸ் டூல்ஸு, பேசிக் டூல்ஸில் என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்றத பார்ப்போம். நெக்ஸ்ட்டு கிளாஸ் பார்த்திங்க அப்படின்னா எம்மிங் கிளாஸு, எம்மிங் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தருவோம். Next hook, hook loop, button, button hole அதெல்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றது பார்ப்போம். நெக்ஸ்ட்டு மிஷின் ஹேண்டலிங், எப்படி மிஷின் ஹேண்டில் பண்ணணும், அதுக்கப்புறம் நீடில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும், பாபின் எப்படி போடணும், பாபின் எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அதெல்லாம் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பெடலிங், பெடலிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பேப்பர் ஸ்டிச்சிங் மெத்தட், அதாவது பேப்பர் வச்சு டிசைன்ஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு நெக் டிசைன்ஸு, நெக் டிசைன்ஸ்லாம் எப்படின்றது பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பெட்டிகோட், பெட்டிகோட் எப்படி ஸ்டிச் பண்ணுறது, பேப்பர் கட்டிங் வித் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கிளாத் கட்டிங்கும் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பாவாடை சட்டை, நெக்ஸ்ட்டு க்ராப் டாப்பு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பேண்ட்ஸில் normal pant, palazzo, gathering, cigarette pants, அதுக்கப்புறம் ஃப்ராக்ஸில் normal, umbrella, pleated saree converted to frock, circle cutting பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ப்ளவுஸ் கிளாஸு, அதாவது ப்ளவுஸ் கிளாஸில் என்னென்ன ப்ளவுஸ்லாம் பார்ப்போம் அப்படின்னா நார்மல் ப்ளவுஸ், பிரின்சஸ் கட்டு, அதுக்கப்புறம் கிராஸ் கட்டிங் இதெல்லாமே பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இந்த கிளாஸ் எல்லாமே முடித்ததுக்கப்புறம் ஃப்ரீயாக டைலரிங் மிஷினுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவும் லாஸ்ட்டு கிளாஸில் பார்ப்போம். இந்த 30 டேஸில் பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் தான் வந்து நம்ம சொல்லித்தர போகிறோம். ஸோ இது எல்லாம் கற்றுக்கிட்டாலே போதுமா, டைலரிங் முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இது சும்மா பேசிக் மட்டும்தான். வீட்டில் டைலரிங் மிஷின் இருக்குது, எனக்கு கற்றுக்கணும், பட் ஆனால் சீக்கிரமாக கற்றுக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த கிளாஸ் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலே நான் கற்றுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. இந்த 30 டேஸ்க்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய டிசைன்ஸ் எப்படி, ப்ளவுஸ் டிசைன்ஸ் எப்படி பண்ணுறது, குர்தாவில் டிசைன்ஸ் எப்படி பண்ணுறது, நிறைய டாப் எப்படி பண்ணலாம் அப்படின்றது எல்லாமே பார்த்தோன்னா நம்ம ரெகுலராக வீடியோவாக போடுவோம். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இது பார்த்திங்க அப்படின்னா பேசிக்கான ஒரு டைலரிங்கில் கற்றுக்க வேண்டிய சில விஷயந்தான் பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த 30 டேஸ் சேலஞ்சில் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் நம்ம சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.